சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்.
நன்மையான பூர்ணமான கொடைகளை, வரங்களை, ஈவுகளை நமக்கு தருகிற ஜோதிகளின் தகப்பன் பிதாவாகிய தேவ பிரசன்னத்திலிருந்து இயேசுவின் நாமத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்கள் வாழ்க்கைக்கு எது நன்மை என்பது அவருக்கு தெரியும். பூரணமான பழுதற்ற குறைவற்ற காரியம் எது என்பது அவருக்கு தெரியும். அதை அவர் உங்களுக்கு இலவசமான அன்பளிப்பாக, கொடையாக, ஈவாக கொடுக்கிறார் என்ற வார்த்தையை நாம் பார்க்கிறோம். அந்த வார்த்தையின் அடிப்படையிலே நீங்கள் தீமையான காரியங்கள் தேவனாலே வந்தது, தேவனிடத்திலிருந்து வருகிறேன் என்று நினைத்து நீங்கள் சோர்ந்து போகாமல் அதை அகற்றுகிற ஒரு விடுதலையை சத்தியத்தின் மூலமாக ஆண்டவர் கொடுக்கிற வெளிச்சத்தை பெற்றுக்கொண்டு சத்துரு கொண்டு வருகிற வஞ்சக காரியங்களை தூக்கி எறிந்து அசுத்த ஆவிகளுக்கு இடம் கொடாமல் தேவனுக்குள்ள பலப்பட சத்தியத்தின் வெளிச்சம் உங்களை விடுதலையின் பாதையில் நடத்துவதற்கு துணை செய்வதாக. பந்தய பரிசுக்காக பந்தயத்தில் ஓடுகிற பொழுது முடிந்து கொடுக்கப்படுவதற்கு அந்த பரிசை நான் பெற்றுக்கொள்வதற்காக எப்படி அதை பின்தொடர்ந்து செல்லுதல் என்பதை குறித்து அடுத்து பார்க்க போகிறோம். முதல்ல நமக்கு ஒரு லக்கு இருக்க வேண்டும் என்று சொல்லி நாம் பார்த்தோம். அந்த லக்கை நோக்கி நாம் போக வேண்டும். அந்த பின்தொடர் காரியத்தில் நாம் போகிற பொழுது நமக்காக வைக்கப்பட்டிருக்கிற பந்தய பரிசானது தேவனே கொடுக்க போகிற இயேசுவின் வருகையின் பொழுது நாம் பெற்றுக்கொள்ள போகிற காரியம் சொல்லி பார்த்தோம். யாக்கோபு 1:4 இதை குறித்த ஒரு வெளிச்சம் நாம் கொடுக்கப்படுகிற அதை நான் உங்களுக்கு வாசிக்க விரும்புகிறேன். நீங்கள் ஒன்றிலும் குறைவுள்ளவர்களாய் இராமல் பூரணராயும் நிறைவுள்ளவர்களாயும் இருக்கும்படி பொறுமையானது பூரண கிரியை செய்ய கடவது. அப்போது நான் ஒரு பந்தய பொருளை பெற்றுக்கொள்ள வேண்டும், எனக்கு ஒரு பந்தய சாலையில் நான் நியமிக்கப்படுகிற காரியத்துக்குள்ளே ஓடுவதற்காக வந்துவிட்டேன். விசுவாசம் என்ற ஓட்டப்பந்தயம், கிறிஸ்தவ வாழ்க்கை என்ற ஆவிக்குரிய வாழ்க்கை பயணம், இந்த பயணத்தை துவங்கிவிட்டேன், ஓட்ட பந்தயத்துக்குள்ளே வந்துவிட்டேன் என்றால் இப்போ அந்த பரிசை பெற்றாக வேண்டும் என்றால் அந்த பெற்றுக்கொள்ளுகிற நேரம் வரைக்கும் நாம் எப்படிப்பட்ட ஒரு சுபாவத்தை காத்துக்கொள்ள வேண்டும் என்று இந்த வசனம் பேசுகிறது. அப்போது இந்த இடத்துல பயன்படுத்தப்பட்டிருக்கிற ஒரு கிரேக்க வார்த்தையை சொல்ல விரும்புகிறேன், ஹூப்போமோனே. இந்த வார்த்தையை நீங்கள் கற்றுக்கொள்வதற்காக சொல்லுகிறேன். ஹூப்போமோனே என்று சொல்லும் பொழுது அதனுடைய அர்த்தம் என்ன? நாம் பூரணராக வேண்டும் என்றால், அந்த இயேசு சொன்னாரே, உங்களுடைய பரலோக பிதா பூரண சற்குணராக இருக்கிறது போல நீங்களும் எல்லாவற்றிலேயும் உங்கள் நடக்கையில் எல்லாவற்றிலையும் பூரணராக இருங்கன்னு சொன்னார் இல்லையா? அப்படி பூரணராகிற அந்த காரியத்துக்குள்ளே நான் போகணும்னா, அந்த முழுமையான ஒரு பூரணத்துக்குள்ளே வந்துட்டேன்னு நிச்சயத்துக்குள்ளே வருவதற்கு என்ன தேவை என்பதை இந்த வசனம் விளக்குகிறது. அதில் முக்கியமான வார்த்தையை நாம் எதை பார்க்க போகிறோம் என்று சொன்னால், பொறுமையானது பூரண கிரியை செய்ய கடவுதுன்னு சொல்கிறார்.
பொறுமை என்ற வார்த்தைக்கு நல்ல விளக்கத்தில் இந்த வசனத்தில் நாம் பார்ப்போமானால், நம்ம கிறிஸ்தவ வாழ்க்கையிலே நாம் சகிப்புத்தன்மை உடையவர்களாக இருக்க வேண்டும். நமக்குள்ளே நாம் ஸ்திரத்தோடு கூட நடந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி இந்த வார்த்தை மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. அப்போது கிறிஸ்தவ வாழ்க்கையிலே பூரணமும் முழுமையுமானவராக ஒரு நபர் மாற வேண்டும் என்ற காரியத்துக்குள்ள வர வேண்டும் என்றால், அதாவது கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படுகிற காரியத்தில், எந்தெந்த பகுதியிலெல்லாம் இயேசுவுக்கு நான் இன்னும் என்னை அர்ப்பணிக்க வேண்டும் என்ற காரியத்தில், அவருக்கு என்னை ஒப்பு கொடுக்க வேண்டும் என்ற காரியத்தில், அவருக்காக என்னுடைய வாழ்க்கையின் பகுதிகளே நான் இன்னும் தியாகம் செய்து வாழ வேண்டிய காரியத்தில், என் வாழ்க்கையின் எல்லா பகுதியிலும் எந்தெந்த பகுதியிலும் குறைவில்லாமல் இருக்க வேண்டும். அதான் அந்த வசனம் சொல்வது, நீங்கள் ஒன்றிலும் குறைவுள்ளவர்களாயிராமல் பூரணராயும் நிறைவுள்ளவர்களாயும். இந்த காரியத்தை செய்வதற்கு தேவையான குணாதிசயம்தான் சகிப்புத்தன்மை, உறுதியாய் நிற்கிற ஸ்திரத்தன்மை, பொறுமை. இதை தேவன் நமக்குள்ளே காண வைக்க வேண்டும் என்று விரும்புகிறார். அது இல்லாமல் வேறு விதத்தில் நாம் பூரணத்தின் நிச்சயத்துக்குள்ளே வர முடியாது. உம்முடைய அன்பு பிரசன்னத்துக்குள்ளாக எங்களை வைத்து நடத்துகிற அருமை தகப்பன் எங்கள் இயேசு ராஜாவின் நாமத்தில் உம்முடைய பிள்ளைகளுக்காக நான் செபிக்கிறேன். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற பார்த்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே பொறுமை இழந்து விடுகிற காரியம், பொறுமை இல்லாத ஒரு காரியம், பதஷ்டப்படுகிற காரியம், அவசரப்படுகிற காரியம், அது நிமித்தமாய் தடுமாறி குறைவுக்குள்ளே போகிற காரியங்கள் மாற்றப்படுகிற வெளிச்சத்தை தேவன் கொடுப்பீராக. அந்த பகுதியிலே ஒரு விடுதலைக்குரிய அனுபவத்திலே வந்து பொறுமையாய் நிதானமாய் ஸ்திரத்தோடு கூட சகிக்கிற தன்மையோடு கூட கிறிஸ்துவின் குணாதிசயத்திலே வளர்வதற்கு, கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படுகிற காரியத்தில் வளர்வதற்கு உடைய பிள்ளைகளை நடத்தி செல்வீராக. இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறேன் நல்ல தகப்பனே, ஆமென். God bless you.